ஆணவ படுகொலையின் அடங்கா நெருப்பு எப்பத்தான் அந்த நெருப்பு அணையும்னு தெரியல. அங்கங்கே அப்பப்போ பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடுது. இப்போது நாம சமீபத்தில் கேள்விப்பட்ட அந்த திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த கவின் என்ற ஐடி ஊழியர், ஐடியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த கவின் என்ற பையனை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் நமது மனதிற்கு மிகுந்த வேதனை அளித்ததோடு பலவிதமான கேள்விகளையும் நம்முள் எழுப்பியது. அதற்கு காரணம், இது ஆணவ படுகொலை என்று சொல்வதை விட திட்டமிட்ட கொலை, இது ஒரு பிளான்டு மர்டர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த பையனை பொண்ணு கேட்க என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைத்ததின் பேரில் அவன் அந்த பையனுடைய அம்மாவையும் மாமனார் இருவரையும் அழைத்து கொண்டு வீட்டுக்கு போயிருக்க. அப்படி வீட்டில் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, அந்த பொண்ணோட பேசிக்கிட்டு இருக்காங்க. பையனை மட்டும் திடீர்னு காணோம். அந்த பெண்ணோட அண்ணனும் அங்கு இல்லை. ஆனால் இதை எங்கே கூட்டிக் கொண்டு போய் மர்டர் பண்ணாங்க அப்படிங்கிறது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இந்த விஷயம் அந்த பெண்ணுடைய வீடியோ வந்ததற்கு பிறகுதான் நமக்கு தெரிய வந்தது. கவின் என்ற அழகான அந்த பையன் ஐடி கம்பெனியில் ஏறக்குறைய 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறான். பையன் பார்க்க அழகாக இருக்கின்றான். அந்த பெண்ணு சுபாஷினி சித்தா மருத்துவம் முடித்திருப்பதாக கேள்விப்படுகிறோம். அந்த பெண்ணுடைய அண்ணன் சுர்ஜித் என்ற பையன்தான் இந்த கொலையை செய்திருக்கின்றான். அவன் தனியாக செய்தானா அல்லது மற்றவர்களுடன் சேர்ந்து செய்தானா என்பது இதுவரையிலும் புலப்படவில்லை. அந்த பையனுடைய, அதாவது அந்த பெண்ணுடைய சுபாஷினியுடைய அப்பா அம்மா இருவரும் காவல்துறையிலே எஸ்ஐயாக பணியாற்றுகின்றார்கள். இருவரும் ஒரே கிரேடு தான், எஸ்ஐயாக பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதில் நமக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, பெண் கேட்டு வாருங்கள் அப்படின்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டு அந்த பெண் சொல்லுது, அவருடைய, அதாவது கொலை செய்யப்பட்ட கவினுடைய அப்பாவும் மாமனார் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த பெண்ணுடைய அப்பாவும் மாமாவும் எங்கிருந்தார்கள் என்பதை பற்றி சொல்லவில்லை. அந்த பெண் வெளியிட்ட முதல் வீடியோவில் நான் காதலிக்கவே இல்லை என்று சொன்னதாக கேள்விப்பட்டோம். அதற்கு பிறகுதான் அந்த பெண் மிக தெளிவாக பேசுகின்றது, நாங்கள் காதலித்தது உண்மை, மிகவும் டீப்பாக காதலிச்சோம், கல்யாணம் செய்து கொள்வதற்கு சிறிது காலம் போகட்டும் என்று கவின் கேட்டுக்கொண்டதாகவும் அதற்கு அந்த பெண்ணும் ஒப்புக்கொண்டதாகவும் அந்த பெண்ணை சொல்லுகின்றாள். ஆனால் அதற்கு பிறகு அந்த பெண்ணுடைய தம்பி தான் அவசரப்பட்டு அவர்களை பெண் கேட்க வாருங்கள் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லியிருக்காங்க அந்த வீடியோவில். அந்த பெண் பேசி அனுப்பிய வீடியோவிலேயே நிறைய நமக்கு சந்தேகங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் அந்த பெண்ணை பற்றி இதற்கு மேல் ஆராய வேண்டாம் என்று நினைக்கின்றேன். அந்த பெண்ணுடைய நலன் கருதி இதற்கு மேல் அதற்குள் டீப்பாக செல்ல வேண்டாம் என்று நினைக்கின்றேன். அந்த கேஸ் இப்பொழுது சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அந்த சுர்ஜித் பையன், அந்த கொலை செய்த சுர்ஜித் என்ற பையன் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கின்றான். அவருடைய அம்மாவும் அப்பாவும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் அப்பாவை கைது செய்திருக்கின்றார்கள், ஆனால் அம்மாவை மட்டும் கைது செய்யவில்லை. இதில் நமக்கெல்லாம் தோன்றுகின்ற ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்றதை விட ஒரு ஆறாத கேள்வி என்னன்னா, ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறோம், அந்த மாப்பிள்ளை எப்படி இருக்கணும்னு நினைப்போம். அந்த பையன் நல்லா படிச்சிருக்கணும், நல்லவனாக இருக்க வேண்டும், எந்த கெட்ட பழக்கங்களும் இல்லாத நல்ல பையனாக இருக்க வேண்டும், கை நிறைய சம்பாதிக்க வேண்டும், ஒரு நல்ல கம்பெனியிலிருந்து கை நிறைய சம்பாதிக்க வேண்டும். அடுத்ததாக அந்த குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்க வேண்டும், அந்த ஊருக்குள்ள ஒரு கௌரவமான நாம் சொல்லிக்கொள்ளும் விதமாக இருக்க வேண்டும். இதைத்தான் எதிர்பார்ப்பார்கள், யாருமே எதிர்பார்ப்போம். இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி பார்த்தால் அந்த குடும்பத்தில் அந்த பையன் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறான், 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறான். அந்த பையனுடைய அப்பா பஞ்சாயத்து பிரசிடண்டாக இருக்கின்றார், அம்மா அரசு ஊழியராக இருக்கின்றார். ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல பஞ்சாயத்து பிரசிடென்ட் அப்படின்னாவே அவர்கள் ஒரு கௌரவமான குடும்பமாகத்தான் இருக்க வேண்டும். எனவே குடும்பமும் ஒரு கௌரவமான குடும்பம். அப்பாவும் பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருந்திருக்காரு, அம்மாவும் அரசு வேலையில் இருக்கின்றார். ஆக மொத்தம் அந்த பையனும் பையனுடைய குடும்பமும் நல்ல விதமாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் இதையெல்லாம் விட அவர்களுக்கு என்ன தேவைப்பட்டிருக்கின்றது என்றால் ஜாதி. அந்த ஜாதி என்ற இரண்டெழுத்து பேய் அவர்களை பிடித்து ஆட்டாய் ஆட்டிக் கொண்டிருக்கின்றது. இந்த ஜாதியை மட்டுமே வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்க வேண்டும். ஜாதியால் என்ன வரப்போகின்றது? அந்த பெண்ணை வேறொரு பையனுக்கு திருமணம் செய்து வைத்தாலும், அவர்கள் ஜாதியிலேயே ஒரு பையனை பார்த்து திருமணம் செய்து வைத்தாலும் அந்த பெண் நிம்மதியாக இருப்பாளா? அதனுடைய வாழ்க்கை நிம்மதியாகத்தான் இருக்குமா? ஆனால் அதெல்லாம் இவர்களது மரமண்டைக்கு ஏறாது. அந்த அதிகார போக்கு கொண்ட அதிகார வர்க்கத்திற்கு ஜாதி மட்டுமே முக்கியம். சரி, அந்த ஜாதிக்காக இப்பொழுது அவன் செய்த அந்த கொலை எதில் போய் முடிந்திருக்கின்றது? அந்த பையன் ஒரு விளையாட்டு வீரர், அத்லெட்டிக் அப்படின்னு சொல்றாங்க. இப்பொழுது அவனுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. என்றைக்கு மீடியாக்களின் கண்ணில் பட்டானோ அப்பொழுதே அவன் வாழ்க்கை முடிந்து விட்டது. அவனை குண்டர் சட்டத்தில் அடைத்திருக்கின்றார்கள். அவனுக்கும் கெட்ட பெயர், அவனுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளது. அவனுடைய தாய் தந்தையருக்கு கெட்ட பெயர், இதை விடவெல்லாம் அதிகம் அந்த பெண்ணிற்கு கெட்ட பெயர். அந்த பெண் செய்த இந்த காதலை மறைப்பதற்காக, இந்த காதல் வெளியில் தெரிந்துவிடக்கூடாது, நமது சமுதாயத்திற்கு அல்லது நமது உற்றார் உறவினருக்கு, நமது சொந்த பந்தத்திற்கு இந்த தலித் பையனை காதலிக்கின்றார் என்று தெரிந்தால் மிகவும் கேவலமாக பேசுவார்கள் என்று நினைத்து அந்த சுர்ஜித் செய்த அந்த கொலையினால் இன்னைக்கு ஊருக்குள் தெரிந்துவிடுமோ என்று பயந்த அந்த பயம் உலகத்திற்கே தெரிந்துவிட்டது.
ஒரு சிறு தவறை தவறுன்னு கூட சொல்ல முடியாது, காதலிப்பதே தவறு, அதுவும் வேறு ஒரு ஜாதி பையனை காதலிப்பது தவறு என்று நினைத்து அவர்கள் மறைக்க நினைத்த ஒரு காரியம் இன்றைக்கு உலகத்திற்கே தெரியும் அளவிற்கு படம் போட்டு காட்டிவிட்டார்கள். நீங்க ஒன்று மட்டும் நினைச்சு பாருங்க, கொலை செய்த சுர்ஜித்தினுடைய போட்டோ இன்று மீடியா பூரா பரவி கொண்டிருக்கின்றது. அவர் தந்தையின் தாயின் போட்டோக்கள் மீடியா ஃபுல்லாக பரவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணுடைய போட்டோவும் இன்னைக்கு மீடியா ஃபுல்லாக பரவிக்கிட்டு இருக்கு. அந்த பெண்ணுடைய போட்டோ மட்டும் இல்லை, அந்த பெண் பேசிய வாக்குமூலம், நாங்கள் இருவரும் காதலித்தது உண்மைதான், ரொம்ப டீப்பாக காதலிச்சோம் அப்படிங்கிற அந்த பொண்ணோட வாக்குமூலமும் இன்னைக்கு உலகம் பூரா பரவி கொண்டிருக்கின்றது. இதற்கு மேல் அந்த பெண்ணை உலகம் எப்படி நினைக்கும்? உலகத்தை விடுங்க, அவங்க சொந்த பந்தம் உற்றார் உறவினர் இவங்க பயந்தாங்கல்ல, அந்த சொந்த பந்தம் உற்றார் உறவினர்கள் என்ன நினைப்பார்கள்? அந்த பெண்ணை மீண்டுமாய் ஒருவன் திருமணம் செய்து கொண்டு போனாலும் அவர்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்குமா? ஏதாவது அவர்களுக்கு வரும் ஒரு சின்ன சண்டையில் கூட அவர்கள் இதை குத்தி காட்ட மாட்டார்களா? அக்கம் பக்கம் உள்ளவர்களுடன் சண்டை வந்தால் அவர்கள் இதை சொல்லி கேவலமாக அந்த பெற்றோரை கேவலமாக பேச மாட்டார்களா? இந்த கொலை செய்த அந்த பையனை இன்று கொலைகாரன் என்றுதான் அந்த உலகம் சொல்லும், கொலைகார குடும்பம் என்றுதான் சொல்வார்கள். அவர்கள் கேவலமாக பேச மாட்டார்களா? இந்த ஜாதி பார்க்கும் ஆதிக்க வர்க்கம் இதை சற்று சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு உலகம் எவ்வளவோ மாறிடுச்சு. இந்த பையனை கல்யாணம் பண்ணியிருந்தா உங்க ஆதிக்க ஜாதியில உள்ள பையனை கல்யாணம் பண்ணுவதை விட சந்தோஷமாக இருந்திருப்பாள் அந்த பெண், வசதியாக இருந்திருப்பாள். ஆனால் அதையெல்லாம் உங்கள் ஜாதி என்ற இரண்டு எழுத்தில் போட்டு புதைத்து விட்டீர்கள். இந்த ஜாதி என்ற ஆணவத்தை எப்பொழுதுதான் புதைக்கப் போகின்றீர்கள் என்று தெரியவில்லை. ஜாதி என்ற அந்த இரண்டு எழுத்தில் குடும்பம் என்ற நாலு எழுத்து உள்ள நான்கு நபர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் கொலை செய்யப்பட்ட குடும்பத்தில் உள்ள தாய் தந்தையரும் உற்றார் உறவினரும் எவ்வளவு சொல்லனா துயரத்திற்கு ஆட்பட்டிருப்பார்கள் என்பதை நினைத்து பாருங்கள். நல்ல மணமகன் வேண்டும், நல்ல படிப்பு வேண்டும், நல்ல சம்பளம் வேண்டும், அவன் நல்ல குடும்பத்தில் இருந்து வந்திருக்க வேண்டும், ஒரு கௌரவமான குடும்பத்திலிருந்து வர வேண்டும். ஆனால் வேறு ஜாதியில் மட்டும் இருக்கக்கூடாது. இது என்ன நியாயம்? சற்று சிந்தித்து பாருங்கள். உங்களை தவறு செய்ய தூண்டிவிடும் உங்கள் ஆதிக்க ஜாதி நீங்கள் தவறு செய்த பின் உங்களுடன் நிற்பதில்லை. ஏனென்றால் உங்களுக்கு கை கொடுத்து இன்று நின்றால் அவர்களும் இந்த வில்லங்கத்தில் மாட்டிக்கொள்வோம் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். அந்த ஆதிக்க ஜாதியினரை நம்பி நீங்கள் இந்த காரியத்தை செய்திருந்தால் ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழையை செய்திருக்கின்றீர்கள் என்று அடித்து கூற முடியும். இதற்கு உண்மையிலேயே அந்த பெண்ணின் தாய்க்கும் தந்தைக்கும் தொடர்பில்லை என்றால் நீங்கள் உங்கள் பையனை வளர்த்த விதம் சரியில்லை என்றுதான் அர்த்தம்.
அவன் சேர்ந்திருக்கின்ற கூட்டாளிகள், நண்பர்கள் சரியானவர்கள் இல்லை என்பதுதான் அர்த்தம். இப்பேற்பட்ட ஒரு படுபாதக செயலை செய்த உங்கள் பையனின் வாழ்க்கை சீரழிந்து விட்டது. இனிமேலாவது இப்படிப்பட்ட காரியங்களை உங்கள் ஆதிக்க ஜாதியினர் செய்யாதிருக்க நீங்கள் அறிவுரை கூறுங்கள், கூறுவீர்கள் என்று நம்புகிறோம். அதே போல நமது முதல்வர் அவர்களுக்கும் இந்த சேனலின் வழியாக நாங்கள் விடுக்கும் வேண்டுகோள் என்னவென்றால், ஒரு நல்லாட்சி தந்து கொண்டிருக்கின்ற நீங்கள் இந்த ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கும் ஒரு நல்ல முடிவினை எடுப்பீர்கள், ஒரு நல்ல சட்டத்தினை இயற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு குரலற்றவன் குரலாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அபு.